விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா அறுபத்தேழாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தேழு வாக்குகள் வித்தியாசத்தில் அமோக வெற்றி பெற்றுள்ளார்.
விக்கிரவாண்டி தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் புகழேந்தி மறைந்ததை அடுத்து அங்கு கடந்த பத்தாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெற்றது. எண்பத்தி இரண்டு சதவீதம் வாக்குகள் பதிவாகியிருந்தன. இந்த வாக்குகளை எண்ணும் பணி காலை எட்டு மணிக்கு தொடங்கியது. பனையபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பலத்த பாதுகாப்புடன் வாக்குகள் எண்ணப்பட்டன. முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்பட்டன. அதில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா முன்னிலை பெற்றார். அதனைத் தொடர்ந்து மின்னணு எந்திரங்களில் பதிவான வாக்குகள் இருபது சுற்றுகளாக எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. தொடக்கத்திலிருந்தே முன்னிலை வகித்த திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா ஒரு லட்சத்து இருபத்து நான்காயிரத்து ஐம்பத்து மூன்று வாக்குகளை பெற்றார். அவர் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட பாமக வேட்பாளர் சி அன்புமணியை விட அறுபத்தேழாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தேழு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். பாமக வேட்பாளர் சி அன்புமணி ஐம்பத்தாறாயிரத்து இருநூற்று தொன்னூற்றாறு வாக்குகளை பெற்றார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அபிநயா பத்தாயிரத்து அறுநூற்று இரண்டு வாக்குகளை மட்டுமே பெற்று டெபாசிட்டை இழந்தார். இதையடுத்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றதற்கான சான்றிதழை மாவட்ட தேர்தல் அலுவலரிடம் இருந்து திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா பெற்றுக் கொண்டார். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய அன்னியூர் சிவா, முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் மூன்றாண்டு சாதனைகளால் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தாம் வெற்றி பெற்றிருப்பதாக கூறினார்.
நடந்து முடிந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி ஐம்பத்தி மூணு வாக்குகள் பெறப்பட்டுள்ளது. அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் உதயசூரியன் சின்னம் விக்கிரவாண்டி தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளது. நம்முடைய தமிழகத்துடைய முதல்வர் தங்க தளபதி இதய தெய்வம் தளபதி மு க ஸ்டாலின் மூன்றாண்டு சாதனைகளுக்கு கிடைத்த வெற்றி.
இதனிடையே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெற்றதை அக்கட்சி தலைமையகமான அண்ணா அறிவாலயத்தில் திமுகவினர் உற்சாகமாக கொண்டாடினர். பட்டாசுகளை வெடித்தும் இனிப்புகளை வழங்கியும் அவர்கள் மகிழ்ச்சியில் திளைத்தனர். அப்போது அங்கு வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுகவினருக்கு இனிப்புகளை வழங்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்.
விழுப்புரம், விக்கிரவாண்டி, திண்டிவனம் உள்ளிட்ட இடங்களில் திமுகவின் வெற்றியை அக்கட்சியினர் உற்சாகத்துடன் கொண்டாடினர். பட்டாசுகளை வெடித்தும் மக்களுக்கு இனிப்புகளை வழங்கியும் அவர்கள் வெற்றி ஆரவாரத்தில் ஈடுபட்டனர். சேலம் மாவட்டம் எடப்பாடியில் திமுகவினர் பட்டாசு வெடித்தும் இனிப்புகளை வழங்கியும் உற்சாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோல் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, தஞ்சாவூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் திமுகவினர் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.